நடிகர் சேஷு உயிரிழக்க காரணமே இதுதான். அவர்கிட்ட இருந்து இதை மட்டும் கற்றுக்காதீங்க. இந்த மாதிரியா நடிகர் Pazhani பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ லொல்லு சபா நிகழ்ச்சி மூலியமாக பிரபலமான நடிகர் சேஷு பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று உயிரிழந்தார். அவருடைய இறுதி சடங்குகள் எல்லாமே நடந்து அவருடைய உடல் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. நடிகர் சந்தானம், லொல்லு சபா இயக்குனர் ராம்பாலா, லொள்ளு சபா ஜீவா, ரவி மரியா, லொள்ளு சபா மாறன் இந்த மாதிரியா பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா சேஷுவுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தினாங்க. லொள்ளு சபா நிகழ்ச்சியில் நடிகர் சேசுவோட இணைந்து நடித்த லொள்ளு சபா Pazhani பார்த்தீங்கன்னா நேரில் அஞ்சலி செலுத்தினதுக்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது சேஷு அண்ணன் கிட்ட இருந்து எப்படி தானம் பண்ணுறது அப்படிங்கிறத எல்லாருமே கற்றுக்கணும், ஆனால் தம் அடிக்கிற விஷயத்த மட்டும் கற்றுக்கக்கூடாது இந்த மாதிரியா வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. காமெடி நடிகர் சேஷு குடிப்பழக்கத்தை நிறுத்தி பதினஞ்சு வருஷங்கள் ஆகுது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. சந்தானத்தோட இணைந்து அவர் நடித்த வடக்குப்பட்டி ராமசாமி படத்துலையுமே குடிகார பூசாரியாக தான் நடிச்சிருப்பார். இது குறித்து நம்ம Pazhani பேசும்போது குடிப்பழக்கத்தை நிறுத்தினாலும் புகைப்பிடிக்கிறத சேஷு அண்ணா விடவே இல்லை. அவர் ஒரு செயின் ஸ்மோக்கர். மது குடிக்கிற பலருமே நல்லா தான் வாழ்கிறாங்க. ஆனால் புகைப்பிடித்தாதான் நுரையீரல் பாதிப்படைஞ்சு சீக்கிரமே இறக்குற ஒரு சூழல் உருவாகுது. தங்கிட்ட காசு இல்லை அப்படின்னாலுமே மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற மனப்பான்மை கொண்ட சேஷு அண்ணா கிட்ட இருந்து தானம் பண்ணுறது நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். ஆனால் அவர்கிட்ட இருந்து புகைப்பிடிக்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயத்த மட்டும் யாருமே தயவு செஞ்சு கற்றுக்க வேண்டாம். புகை நிச்சயம் நமக்கு பகை. இந்த மாதிரியா லொள்ளு சபா Pazhani பார்த்தீங்கன்னா சேஷுவுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான உண்மையான காரணத்தை வந்துட்டு இப்போ சொல்லியிருக்கிறாரு. லொள்ளு சபாவில் என்னுடைய முதல் காட்சியே சேஷு அண்ணாவோட தான் இருந்துச்சு. கிழவி கெட்டப்பில் சேஷு அண்ணா இருந்துக்கிட்டு சீட்டாட ஒரு கை போட சொல்லுவார். கிழவி மேலே கை போடுற அளவுக்கு நான் ஒன்றும் காஞ்சி பிடிச்சி அலையலை அப்படிங்கிற மாதிரியான வசனங்கள் பேசி நான் நடிச்சிருப்பேன். கலியுக கர்ணன் அப்படிங்கிற மாதிரியாவே சேஷு அண்ணாவை நம்ம சொல்லலாம். கொரோனா காலத்தில் ஏரியாவில் இருக்கிற பலருக்குமே அரிசி வாங்கி தர்றது இந்த மாதிரியாக நிறைய நிவாரண உதவிகள் அவர் செஞ்சுருக்கிறாரு. மூணு பிள்ளைங்க சேஷு அண்ணாவுக்கு இருக்கிறாங்க. வீடு கட்டினாலும் வீடு கடனில் தான் இருக்குது. ஆனாலும் ஏழை எளிய மக்களுக்கு பத்து பேருக்கு பார்த்தீங்கன்னா பத்து பேருக்கும் மேலேயே வந்துட்டு அவர் இலவச திருமணம் நடத்தி வச்சிருக்கிறாரு. தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக சும்மா தான். அப்படி இருந்தால் தர்மம் செஞ்ச விவேக் சார், மயில்சாமி அண்ணா அண்ட் இப்போ சேஷு இந்த மாதிரியா இவங்கெல்லாம் சீக்கிரமே போயிருப்பாங்களா? அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு நம்மளுடைய உடல் நலத்தை பேணி காக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியா Pazhani பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக வந்துட்டு சேஷுவோட இரு சடங்குக்கும் அந்த இடத்துல இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே சேஷுவை இழந்து வாழ்கிற அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் சேஷுவுக்கும் நம்முடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்.